அறிவுடை பெரியீர், இந்து புராணங்களிலே இதோ ஒரு காட்சி. புராணங்களிலே கதை அல்ல, கருத்தே முக்கியம். அப்படித்தான் அம்மையும் அப்பனும் குமரர் இருவருக்கும் போட்டி வைக்கின்றார்களாம். உலகத்தை யார் முதலிலே சுற்றி வருகின்றாரோ அவருக்கே ஞானப்பழம் என்று. இதோ இது ஹோமரது இலியட் காவியத்திலே வரும் டிஸ்கோர்டியா கிழவி மூன்று அழகிகளுக்கு போட்டி வைத்து ஆப்பிள் பழத்தை, அதாவது மேலாதி டிஸ்கோர்டியா உருட்டி விட்டாளாமே, அது மாதிரி இருக்கிறது அல்லவா? அதன்படி போட்டியிலே வெல்ல முருகன் மயில் வாகனத்திலே பறக்கின்றாராம் ஆகாயத்திலே. விநாயகரோ தத்துவார்த்தத்தின்படி சிந்திக்கின்றாராம். எப்படி பட்டம் எவ்வளவுதான் உயர உயர பறந்தாலும் அந்த சூத்திர கயிறு பட்டம் விடுபவன் கையில் தானே இருக்கின்றது. அதுபோல் ஆத்மா எவ்வளவு உயர பறந்தாலும் அதன் சூத்திர கயிறு பரமாத்மா கையில் தானே உள்ளது. ஆட்டுவித்தால் ஆரோரோர் ஆடாதாரோ என்பார் மாணிக்கவாசகர். பகவத்கீதையிலும் இதே தத்துவம் வருகின்றது. அப்படித்தான் சிந்திக்கின்றார் விநாயகர் தத்துவார்த்த முறையில். நம்மை ஆட்டுவிப்பது அம்மையப்பர் தானே, அவர்கள் தானே நமக்கு உலகம், அவர்களை மிஞ்சியா வேறொரு உலகம். ஆகவே அவர்களையே சுற்றி வந்து விடுகின்றார். அவருக்கு ஞானப்பழம் கிடைத்து விடுகின்றது. பிந்தி வந்தார் முருகன். ஐயகோ பெரும் ஏமாற்றம். இலத்தீன் பழமொழியே இருக்கின்றது, தார்தே வெனியன்திபஸ் ஓசா, அதாவது கல்யாண பந்திக்கு பிந்தி வந்தால் எலும்பு தான் கிடைக்கும். ஆக பிந்தி வந்த முருகருக்கல்ல, முந்தி வந்த விநாயகருக்கே ஞானப்பழம் கிடைத்துவிட்டது. முருகன் கோபித்து செல்லுகின்றார். இப்போது நம் நாட்டு அரசியல் நிலவரத்திற்கு இதை பொருத்துவோம். ராகுல் பாராளுமன்றத்திலே உண்மையை உரக்க கூவினார் அல்லவா, தத்துவார்த்த விநாயகர் போல. அது மட்டுமல்ல, இந்திய மக்களை தான் தன் தாய் தந்தையாக சுற்றி வருகின்றார். இயேசுவும் அப்படித்தான் மக்களை பார்த்து சொன்னார், நீங்களே என் தாய் தந்தையர் என்று. லூக்கா 8:21. இப்போது ராகுலை அவரது குடும்பத்தோடு நாட்டை விட்டே விரட்டச் சூழ்ச்சிக்கின்றார்களாம், ஊடகங்களிலே செய்தி வருகின்றது. நமது பதில், ராஜீவ் காந்தி என்ற இந்திய குடிமகனுக்கு பிறந்த இந்திய குடிமகன் தானே ராகுல். பின் எந்த காரணத்தை கொண்டு விரட்டுவார்கள்? வௌவால் கனவு காண வேண்டாம்.